எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டால் ஏமாற்றம் என்ற ஒன்று உனக்கு எப்பொழுதும் இருக்காது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் வாக்கு நீ அதிர்ஷ்டம் செய்திருந்தால் மட்டும்தான் உன் கண்ணில் படும். என் பிரியமே, உன்னுடைய துரோகியின் இல்லத்திலிருந்தல்லவா இந்த கந்தன் முக்கியமான செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். ஆபத்து நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. கந்தன் என் வாக்கினை தாமதிக்காமல் கேட்டுவிட்டாயானால் நிச்சயமாக என்ன நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் கண்ணே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற துரோகிகளினுடைய எண்ணங்கள் இது நாள் வரையிலும் உனக்கு ஏற்படுத்திய கஷ்டங்கள் என்னவென்று இந்த கந்தன் எனக்கு நன்றாக தெரியும். எத்தனையோ சூழ்ச்சிகள், எத்தனையோ துன்பங்கள் என்று இந்த வாழ்க்கையில் நீ பட்ட பாடுகள் எல்லாமும் உன் அப்பன் எனக்கு நன்றாக தெரியும். நான் ஆபத்து நெருங்குகிறது என்று சொன்னது உனக்கு அல்ல என்பதனை முதலில் புரிந்து கொள். என் பிள்ளையே, அப்படியானால் இந்த ஆபத்து யாருக்கு நெருங்கிக் கொண்டிருக்கிறது? யாரொருவர் துரோகத்தை செய்து கொண்டிருக்கின்றாரோ அவர்களுக்கு இந்த ஆபத்து நெருங்கிக் கொண்டிருக்கிறது என்றுதான் உன் அப்பன் சொல்ல வந்தேன். என் பிள்ளையே, இத்தனை நாளும் நீ பட்டது எல்லாம் போதும் என்று அப்பன் சொல்லிவிட்டு உனக்கான சந்தோஷத்தை உன் வாழ்க்கையிலிருந்து உன் கைகளில் கொடுக்க உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். எத்தனையோ முறை உன்னை சுற்றி நடந்த துரோகங்களை எல்லாம் நினைத்து பார்த்தோமானால் நாம் எதற்காக வாழ்கிறோம் என்று கூட உனக்கு தோன்றி இருக்கின்றது. ஏனென்றால் உன்னை சுற்றியிருந்த இந்த மனிதர்கள் உனக்கு கொடுத்த கஷ்டங்கள் இந்த வாழ்க்கையில் ஒரு நொடி கூட உன்னை நிம்மதியாக வாழ விட்டது கிடையாது. நீயாகவே அடுத்ததை நோக்கி நகர்ந்து செல்வோம் என்று நினைத்தாலும் அதற்கு இவர்கள் ஒருபோதும் அனுமதி கொடுத்ததும் கிடையாது. ஏதாவது ஒரு வகையில் உனக்கு பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருக்க என்ன செய்ய வேண்டுமோ அதைத்தான் செய்ய முயற்சித்தார்களே தவிர ஒருபோதும் உனக்கு இந்த பிரச்சனைகளிலிருந்து தீர்வு கிடைக்க இவர்கள் எந்த ஒரு முயற்சியையும் எடுக்கவில்லை என்பதுதான் உண்மை. இனிமேலும் இது இப்படியே தொடரக்கூடாது. அப்படியானால் இவர்கள் இல்லத்தில் என்ன நடக்கிறது என்பதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் அங்கிருந்து உனக்கு ஒரு நல்ல செய்தியை கொண்டு வர வேண்டும் என்று நான் சென்றிருந்து இப்பொழுது உனக்கான நல்ல செய்தியையும் இந்த கந்தன் கொண்டு வந்திருக்கின்றேன்.
துரோகியின் இல்லத்திலிருந்து நல்ல செய்தி வருகிறது என்று சொன்னால் அது என்ன சாதாரணமான விஷயமா? உனக்கு ஒருவர் மனதில் எந்த ஈவு இரக்கமும் இல்லாமல் துரோகத்தை செய்கிறார் என்றால், இதை செய்தால் உனக்கு எந்த அளவிற்கு பாதிப்புகள் ஏற்படும் என்று தெரிந்தே ஒருவர் இதனை உனக்கு செய்கிறார் என்றால், அங்கிருந்து ஒரு சந்தோஷமான செய்தி வருவது உன்னால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம்தானே. அங்கே சந்தோஷமான செய்தி என்றால் உன் மனதிற்கு சந்தோஷமான செய்தி, அவர்களுக்கு ஏதோ ஒரு கஷ்டம் என்ற அர்த்தம். அவர்களின் இல்லத்திலிருந்து நான் கொண்டு வந்திருக்கின்ற செய்தி என்னவென்று நிச்சயமாக நீ காணத்தானே போகின்றாய். எல்லா நேரத்திலுமே உனக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குமோ என்று எண்ணி வருத்தப்படாதே. இதற்கு மேலும் இப்படியே இருக்கும் என்றால் இந்த வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறிவிடும். துரோகத்தின் ஆட்டம் அதிகரித்துவிடும். எப்பொழுதும் நீ நினைத்தது எல்லாம் இந்த வாழ்க்கையில் நடக்காமல் போய்விடும். இவர்களின் எண்ணங்கள் எல்லாம் ஈடேறி உன் வாழ்க்கை உன்னால் வாழ முடியாததாக போய்விடும் என்பதனால்தான் இந்த கந்தன் இன்று அவர்கள் இல்லத்திலிருந்து நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிரியமே, துரோகம் என்பது எப்பொழுதும் மன்னிக்க முடியாத ஒரு விஷயம். நீ தெரிந்தே அதை ஒருவருக்கு செய்யும் பொழுது அதை எக்காலத்திலும் யாரும் மன்னிக்க மாட்டார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை இத்தனை நாளும் உனக்கு கொடுத்த ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு பின்னாலும் நீ எத்தனையோ துன்பங்களை சந்தித்திருக்கின்றாய். ஆனால் ஒவ்வொரு முறையும் இந்த துன்பங்களுக்கு பிறகு நீ யோசித்திருக்கின்றாய், நம் வாழ்க்கையை நாம் எப்படித்தான் வழி நடத்துவது என்று, எதனால் நமக்கு இத்தனை பிரச்சனைகள் வருகிறது என்று என் பிள்ளை யோசிக்கும் பொழுதுதான் கந்தன் சொன்ன நல்ல வார்த்தைகள் உன் செவிகளுக்கு கேட்டிருக்கும். துரோகம் என்பது ஒருவரை நிச்சயமாக வாழ விடாது. அந்த துரோகத்தை செய்தவர்கள் அவர்களை மட்டுமல்ல, அவர்கள் சந்ததிகளையும் வாழ விடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் செய்கின்ற பாவம் இவர்களின் சந்ததியை பாதிக்கும் என்பது தெரிந்து கொள்ளாமல் தான் இவர்கள் மீண்டும் மீண்டும் இது போன்ற கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். நான் கொண்டு வந்த நல்ல செய்தி என்ன தெரியுமா? நான் சொல்வதை முழுமையாக கேட்டு அது என்னவென்று தெரிந்து கொள். என் பிரியமே, எந்த ஒரு விஷயம் உன் இல்லத்தில் நடக்க வேண்டும் என்று இவர்கள் நினைத்து கொண்டிருந்தார்களோ, அதாவது அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்றவர்களோடு உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களை ஒப்பிட்டு பார்த்து முன்னேற்றம் அடைந்துவிடக்கூடாது என்று நினைத்தார்கள். நல்ல வாழ்க்கை கிடைத்துவிடக்கூடாது என்று நினைத்தார்கள். வசதியான வாய்ப்புகள் எல்லாம் இவர்களுக்கு வந்துவிடவே கூடாது என்று எண்ணினார்கள். வாழ்க்கையில் இவர்களுக்கு மட்டும் எந்த ஒரு மங்கள நிகழ்வுகளும் நடக்கக்கூடாது என்று எண்ணினார்கள். யாராவது ஒருவர் இந்த குடும்பத்தில் இருந்து சென்று விட்டால் போதும் என்று நினைத்தார்கள். ஆனால் இதுவெல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயம் இப்பொழுது அவர்களுக்கு என்னவாக இருக்கின்றது தெரியுமா? என் பிரியமே, என்னவெல்லாம் உன்னுடைய குடும்பத்திற்கு நடக்க வேண்டும், எந்த விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு சோதனைகளை கொடுக்க வேண்டும் என்று இவர்கள் நினைத்தார்களோ அதுவெல்லாம் இப்பொழுது அவர்கள் குடும்பத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் என்ன நினைத்து இந்த வாழ்க்கையை அழிக்க முயற்சி செய்தார்களோ அதுவெல்லாம் இல்லாமல் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. நல்ல விஷயங்கள் எல்லாம் தெளிவாக உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் நினைத்தது போல அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற சந்ததிகளுக்கு சோதனைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இதை வெளியில் சொல்லிவிட முடியாதல்லவா? ஏனென்றால் அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு இப்படியெல்லாம் நடக்கிறது என்றால் மற்றவர்கள் என்ன சொல்வார்கள்? இவர்கள் என்ன பாவம் செய்தார்களோ இவர்கள் சந்ததிகள் இப்படி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்வார்கள் அல்லவா? அதனால் அவர்கள் அதை வெளிக்காட்டாமல் மறைத்து வைத்திருக்கின்றார்கள். உண்மையில் இது ஒரு நாள் நிச்சயமாக வெளிவரும். இது வெளிவரக்கூடிய கால நேரம் நெருங்கி வந்து விட்டது. இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் என்ன காரணம் என்று தெரிந்திருக்க முடியாமல், என்ன நடந்தது என்று உணர்ந்திருக்க முடியாமல், எதுவுமே தெரியாத ஒரு சூழ்நிலை அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு நாள் உருவாகும். மற்றவர்களிடத்தில் இவர்கள் எதையும் சொல்லாமல் மறைத்திருக்கலாம். ஆனால் ஒரு நாள் நிச்சயமாக உண்மை வெளிவந்துதானே ஆக வேண்டும். அந்த உண்மையை இன்று இந்த கந்தன் உனக்கு சொல்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நான் உனக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்கின்றேன். எவ்வளவு பிரச்சனைகள் உனக்கு வந்திருந்தாலும், எவ்வளவு துன்பங்கள் உனக்கு வந்திருந்தாலும், இதையெல்லாம் கடந்து இதையெல்லாம் தாண்டி உன்னுடைய வாழ்க்கை என்னவெல்லாம் உனக்கு தந்திருக்கிறது என்று சற்று சிந்தித்து பார்த்தால் தெய்வம் உனக்கு துணையாக நின்றிருக்கின்றது. உனக்கு துரோகத்தை செய்தவர்களுக்கு தெய்வம் தண்டனையை கொடுத்திருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எப்பேற்பட்ட துன்பங்களாக இருந்தாலும் அதற்கு பின்னால் இருந்து உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பல நன்மைகளுக்கு காரணமாக தெய்வம் உனக்கு துணை நின்றிருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையிலிருந்து மாறிவிட்டது. எல்லா விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு கஷ்டங்களை கொடுத்து இப்பொழுது நீங்கிச் சென்று விட்டது. இனி வரக்கூடிய நாட்கள் உன்னுடைய வாழ்க்கையின் உனக்கான நல்ல நாட்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். உன்னை சுற்றி வந்த எல்லாமும் உன்னை விட்டு விலகிச் செல்லும் என்பதனை உணர்ந்து கொள்வாய். இந்த கந்தன் வாக்கை கேட்ட என் பிள்ளைக்கு நிச்சயமாக ஒன்று மட்டும் புரிந்திருக்கும், துரோகம் அழிந்து விட்டது என்று. துரோகத்தை நமக்கு செய்ய நினைத்தவர்களுக்கு வாழ்க்கையில் கெடுதல் நடந்தேறி விட்டது என்று. நிச்சயமாக இதிலிருந்து உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்வாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி என்ன நடந்தாலும் என் பிள்ளை அதனை சர்வ நிச்சயமாக நல்லபடியாக எதிர்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உன்னை வழிநடத்துகின்றேன். கலங்காமல் இரு. வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.